நம்ம மாஸ்டர் சொல்றாரு. அதாவது டிராகன் பால் கிளாசிக்ல ஸ்டார்டிங்லயே நம்ம கோகு கோகான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த மாதிரி தான் கதை இருக்கும். உண்மையிலேயே கோகு யாருங்கிற கதையை இந்த இடத்துல மாஸ்டர் சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அதாவது ஒரு டைம் நம்ம கோகான் வந்து காட்டுக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருக்கப்ப தூரத்துல ஏதோ ஒரு ஸ்பேஸ்ஷிப் வந்து கிராஸ் ஆகிறத பார்த்திருக்காருங்க. அந்த ஸ்பேஸ்ஷிப்பை பார்த்துட்டு அது உள்ள கிட்டக்க போய் பார்க்க நம்ம கோகு அது உள்ள இருந்திருக்காருங்க. சரி, இந்த பையன் உயிரோட தானே இருக்கான், இவனை நம்ம எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கோகான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா நம்ம கோகு ரொம்பவே சுட்டித்தனமா இருந்தது மட்டும் இல்லாம குழந்தைய தாண்டி ஒரு அசுர பலம் அவருக்குள்ள இருந்திருக்கு. நம்ம கோகானோட பேச்சை அவர் கேட்கவே இல்லைங்க. நம்ம கோகானும் ரொம்பவே அவர் அடக்கி வைக்க கஷ்டப்பட்டிருக்காரு. இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய மலையில நம்ம கோகுவை வந்து பின்னாடி கூடையில வச்சுக்கிட்டு போக திடீர்னு கோகு என்ன பண்றான், அந்த கூடையில இருந்து எம்பி கீழே விழுக அந்த மலையில இருந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்படி கோகு கீழே விழுக அவன் தலையில மிகப்பெரிய அடிபட்டுருது. உடனே நம்ம கோகான் என்ன பண்றாரு, எப்படியாச்சும் இவனை பொழப்பானா மாட்டானான்னு கவலையிலேயே நம்ம கோகுக்கு வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா மத்த குழந்தைங்கன்னா செத்துரும். ஆனா நம்ம கோகு சூப்பர் லெவல் ஹியூமனுங்கிறதுனால அவரு எப்படியோ இந்த இதுல பொழைச்சிடுறாருங்க. இந்த பழசு எல்லாத்தையும் மறந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் நம்ம கோகான் தான் அவரோட தாத்தான்னு சொல்லி ஒரு குடும்பமாவே நம்ம கோகு வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காருங்க.